வேதாரண்யம் அருகே பர்மாவைச் சேர்ந்த தெப்பம் கரை ஒதுங்கியதால் பரபரப்பு. நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் அருகே உள்ள வெள்ளப்பள்ளம் மீனவ கடற்கரை பகுதியிலிருந்து சுமார் 1 நாட்டிக்கல் மைல் கிழக்கில் கடலில் தத்தளித்துக் கொண்டிருந்த பர்மாவைச் சேர்ந்த சுமார் 12 அடி உயரம், 10 அடி நீளம், 8 அடி அகலம் கொண்ட தெப்பம் ஒன்று மிதந்து வருவதைக் கண்ட வெள்ளப்பள்ளம் மீனவர்கள் அந்த தெப்பத்தை தங்களது படகில் கட்டி இழுத்து வந்து வெள்ளப்பள்ளம் கடற்கரை பகுதியில் வைத்துள்ளனர். தெப்பத்தில் புத்தர் சிலை ஒன்றும் ஒரு கிண்ணம் ஒன்றும் உள்ளது. கிண்ணத்தில் சாம்பிராணி, மெழுகுவர்த்தி போன்ற பொருட்கள் உள்ளன. இதுகுறித்து விசாரணை மேற்கொண்டதில் பர்மாவில் வசதி படைத்தவர்கள் தங்கள் குடும்பத்தினரில் யாரேனும் இறக்கும் தருவாயில் அவர்களது அஸ்தியை இவ்வாறு தெப்பம் தயார் செய்து அதில் வைத்து கடலில் அனுப்புவது வழக்கம் என தெரிய வருகிறது. செய்திகளை துல்லியமாகவும் உடனுக்குடனும் தெரிந்து கொள்ள NAGAI 24 நியூஸை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நாகை மாவட்ட செய்திகளுக்காக நாகையிலிருந்து RS Elangovan.
தூக்கி இப்படி வரணுமா? வடக்க பக்கம் வைக்கணும், வடக்க பக்கம் இது மூஞ்சி ஒரு தெக்க பக்கம் இருக்கணுமா?
வடக்க பக்கம் வை. சேலமா இல்லையா? அதே மாதிரி வை. வடக்க பக்கம் வை.
அதான் அதை தூக்கி திருப்பணும்னா அதை தூக்கி திருப்ப.